அண்ணா, அங்கு பாருங்கள்.
மாய அசுரர்கள் வசிக்கக்கூடிய பகைவர் நம் கண் முன்னே தெரிய மாட்டான். அவனுடைய தாக்குதல்
எண்ணில் அடங்காத உயிர்களை கொன்று குவித்திருக்கிறான் மலைப்போல். இவனை விடக்கூடாது, அழித்தாக வேண்டும். அந்த விராதன் கதையை முடிக்க வேண்டும்.
சுவாமி,
சீதா,
காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் பிரபு, என்னை காப்பாற்றுங்கள்.
சீதா,
பிரபு, காப்பாற்றுங்கள்.
சீதா, எழுந்திரு சீதா.
என்னுடைய உணவை தட்டி பறிக்க வந்தீர்கள். முதலில் உங்களை உணவாக்கிக் கொள்கிறேன். உங்கள் இருவரையும் அணு அணுவாக.
அண்ணா, நம்முடைய ஆயுதத்தால் இந்த அசுரனை எதுவும் செய்ய முடியவில்லையே. எப்படி இவனை எதிர்கொள்வது? வீரனுடைய உண்மையான ஆயுதம் அவனுக்குள் இருக்கும் பலம் மட்டுமே. மல்யுத்த பயிற்சி நினைவு
உங்களால் என்னை கொல்ல முடியாது. என்னை விடுவிக்கமன் ஒருவரால் தான் என்
இதோ என் அண்ணன் தான்.
இந்த அசுர வாழ்க்கையிலிருந்து நான் முழுமையாக விடுவிக்கப்படுவேன்
என்று விவரமாக கூறு. முதலில் நீ யார் என்று சொல்.
என்பது நாரன் அவர்கள் கோபத்தினால் என் வாழ்ந்து வருகிறேன். ஒருமுறை குபேரன் அவையில் இருந்த நாயை பார்த்ததும் அவள் அழகில் மயங்கி முன்னிலையிலும் அவளை கடத்தி திருமணம் செய்ய முற்பட்டேன். அதை என் கோபத்தினால் கொடிய அசுரனாக இருப்பாய் என்று சபித்தப்பட முடியாதா என்றேன். அதற்கு ராமன் என்பவருக்கு முடியும் என்றார். வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், இந்த மண்ணில் புதைத்து விடுங்கள். நான் பெற்ற சாபத்தினால் இதற்கு மேலிங்கு எவரும் பாதிக்கப்படக்கூடாது. என்னை பார்க்காதவராகவும் இருக்க வேண்டும். நானும் முக்தியை தேடி தேவர்களிடத்திலும் வேண்டி கேட்டு பார்த்தேன். உலகத்திலேயே தாங்கள் மட்டும்தான் புனிதமானவர், களங்கமில்லா மனம் கொண்டவர்.
பாடமாக அமையட்டும். ஒருவர் பெண்களை மதிக்க தவறியவர்கள் மனிதனாகவே இருக்க முடியாது. வேதனையை என்னால் புரிந்து கொள்ள முடியும். ஆகையால் உனக்கு அடைந்த சாபத்திலிருந்து உனக்கு விடுதலை.
என் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டா என்னை விடுதி அலைவிரித்து ஆடுகிறது. காரணம் மாவேந்தன் ராவணன் வனத்தில் வாழும் முனிவர்களை கொடுமைப்பட்டு வர இந்த தண்டகவனத்தில் என் ராவணனின் அசுரப்படையை வழிநடத்துபவன் கரன் கொண்டு தர்ம பாதையில் சிடமிருந்து அப்பாவி முனிவர்களையும் தர்மத்தையும் காக்க மாமுனிவர் பிரபங்கன் அந்த வனத்திலே காத்துக் கொண்டிருக்க.
பொரு லட்சுமணா.
அவன் மற்றவர்களிடத்தில் நம்மை பற்றி கூறுவதற்கு
லட்சுமணா, அவனை தாக்குவது தர்மத்திற்கு புறம்பானதாகும். எப்படி யோசித்தாய்? கோபத்தில் இல்லை.
ஆயிரம் சொன்னாலும் அவனை பின்தொடர வேண்டும். அப்போதுதான் கரனின் இருப்பிடத்தை தெரிந்து.
நம்முடைய குறி கரன் ஒருவன் அல்ல, தலைவனை சந்திக்க வேண்டும்.
இறைவா, ஆனால் வனத்தில் வசிக்கும்
புரிகிறது உமா.
விராதன் பிரச்சனைகள் வரும் என்று
புனிதமானதானால் பாதையும் கடினமாகத்தான் இருக்கும். ராமனின் லட்சியம் உள்ள தீமைகளை அழித்து எங்கும் நன்மைகளை புகுத்திடுவார். இதனுக்குரிய வரம்பை தாண்ட அவனை சம எதிர்த்து போரிடுவதற்கு நண்பனும் கிடைப்பான்.
அப்படி யார் இருக்கிறார்கள்? தசரத மைந்தனுக்கே உதவும் அளவிற்கு யார் உள்ளார்கள்?
அனைத்துமாக நான் இருக்கிறேன். தயார் செய்து கொண்டிருக்கிறார். வான சூரியனின் வழிகாட்டுதலில் ஒரு படையை உருவாக்கிக் கொண்டு
எல்லாம் கிஷ்கிந்தையின் கிடங்கில் வைக்க வேண்டும். அப்பொழுது அவனுக்கு சாதகமாக அமையும் வரை காத்து.